رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أو كما قال عليه الصلاة والسلام. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே செய்த உபதேசங்கள் தொடர்பான வந்திருக்கின்ற சில விஷயங்களை உங்களோடு எனக்கும் உங்களுக்குமாக பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு ஹஜ்ஜி செய்தார்கள். அந்த ஹஜ்ஜி அவருடைய முதலும் இறுதியுமான ஹஜ்ஜாக இருந்தது. அதனால் அதற்கு ஹஜ்ஜத்துல் வதா, பிரியாவிடை ஹஜ் என்று அதற்கு பெயர் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே மக்காவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டிலே கைப்பற்றி இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆளுகைக்கு கீழே ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு மக்கா வந்திருந்தது. அது தொடக்கம் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது ஹஜ்ஜி செய்வார்கள் என்கிற ஆவலோடு எதிர்பார்ப்போடு இருந்தார். நபி அவர்கள் எட்டில் ஹஜ்ஜி செய்யவில்லை, ஒன்பதாம் ஆண்டு ஹஜ்ஜி செய்யவில்லை, பத்தாம் ஆண்டு ஹஜ்ஜி செய்வதற்கான அழைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினால் விடுக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொள்கின்ற இந்த முதலாவது ஹஜ்ஜிலே நாங்களும் கலந்து கொள்ள வேண்டும், நாங்களும் நபி அவர்களிடமிருந்து ஹஜ்ஜி செய்கிற முறையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு சஹாபாக்கள் அணி அணியாக ஹஜ்ஜி செல்வதற்கு தயாராகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹஜ்ஜத்துல் வதாவிலே தன்னுடைய இருபத்தி மூன்று வருட கால உழைப்பின் பயனாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களில் மிக பெரும்பான்மையானவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்கிறார்கள். மக்காவிலே பதிமூன்று ஆண்டுகள், மதீனாவிலே பத்து ஆண்டுகள் என்று நபி அவர்கள் இருபத்தி மூன்று வருடங்களாக செய்த கொள்கை பிரச்சாரம், இஸ்லாமிய பிரச்சாரத்தின் பயனாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற சஹாபாக்களில் மிக பெரும்பான்மையானவர்களை ஹஜ்ஜத்துல் வதாவிலே நபி அவர்கள் சந்தித்தார்கள். அதனால் அந்த ஹஜ்ஜத்துல் வதாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த உபதேசங்கள் எல்லோருக்கும் உரிய உபதேசங்களாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முக்கியமான உபதேசங்களாக கணிக்கப்படுகின்றன. இது தவிர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குது அன்னி மனாசிக்கக்கும் குது அன்னி மனாசிக்கக்கும் லஅல்லி லா அல்காக்கும் பஅத ஆமிக்கும் ஹாதா. என்னிடமிருந்து ஹஜ் செய்கிற முறையை கற்றுக்கொள்ளுங்கள், என்னிடமிருந்து ஹஜ் செய்கிற முறையை கற்றுக்கொள்ளுங்கள், நான் எதிர்வரக்கூடிய ஆண்டு உங்களை சந்திக்காமல் போகலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். அதனால் சஹாபாக்களுடைய தேட்டமும் ஆர்வமும் இன்னும் அதிகரித்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூழ அவர்கள் என்ன செய்தாலும் அதை பின்பற்றுகின்ற தேட்டத்திலே ஆர்வத்திலே அவர்கள் அதிகமாக குழுமியிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே செய்த உபதேசங்கள் அரபா பெருவெளியிலே, அது போன்று மினா யௌமுன் நஹர் என்று சொல்லக்கூடிய துல்ஹஜ் மாதத்தின் பத்தாவது நாளிலே செய்த உபதேசங்கள் எல்லாம் ஹதீஸ் கிரந்தங்களிலே அதிகமாக பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதோ ஒரு அடிப்படையில் இது என்னுடைய இறுதி ஆண்டாக இருக்க போகிறது என்கிற நம்பிக்கை நபி அவர்களுக்கு இருந்திருக்கிறார். அதனால் தன்னுடைய இவ்வளவு கால வாழ்க்கையில், இவ்வளவு கால பிரச்சார வாழ்க்கையிலே செய்த அனைத்து உபதேசங்களையும் சுருக்கி ஒட்டுமொத்தமாக எல்லா விஷயங்களையும் ஞாபகப்படுத்துகின்ற அடிப்படையிலே, பிரதானமான விஷயங்களை அழுத்தம் கொடுத்து சொல்கின்ற அடிப்படையிலே அவருடைய உபதேசங்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே அமைந்திருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய தினத்திலே சொன்ன எல்லா விஷயங்களையும் இங்கே எம்மால் தொகுத்து சொல்ல நேரம் இடம் கொடுக்காது என்பதனால் ஒரு சில விஷயங்களை நான் சுட்டிக்காட்டலாம் என்று நினைக்கிறேன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹஜ்ஜத்துல் வதாவிலே அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நதூபு இலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா என்று ஆரம்பிக்கிறார்கள். மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. ஊசீக்கும் பித்தக்வல்லாஹ் வ அஹுதுக்கும் அலா தாஅத்திஹி வ அஸ்தஃப்திஹு பில்லதி ஹுவ கைர் அம்மா பஅத் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஹஜ்ஜத்துல் வதாவினுடைய உபதேசங்களை ஆரம்பித்திருப்பதை பார்க்கிறோம். முதலிலே அல்லாஹு தாலாவை புகழுகிறார்கள், அல்லாஹு தாலாவிடம் பாவ மன்னிப்பு கோருகிறார்கள், அல்லாஹு தாலாவிடம் தன் தான் செய்து கொண்ட தீங்கிலிருந்து பாதுகாக்குமாறு சொல்கிறார்கள். அது போன்று அல்லாஹு தாலா யாருக்கு வழிகாட்டினானோ அவனை யாரும் வழிகெடுக்க முடியாது. யாருக்கு அல்லாஹு தாலா வழிகாட்டவில்லையோ அவனால் எவருக்கும் வழிகாட்ட முடியாது. அது போன்று அல்லாஹு தாலாவை தவிர வணங்குவதற்கு தகுதியானவன் வேறு யாரும் கிடையாது. நிச்சயமாக முஹம்மது அல்லாஹுவினுடைய தூதராகவும் அவனுடைய அடியானாகவும் இருக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூழ இருந்த சஹாபாக்களுக்கு தக்வாவை கொண்டு உபதேசம் செய்கிறார்கள். அல்லாஹு தாலாவை வழிபடுமாறு தூண்டுகிறார்கள். தூண்டிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அய்யுஹன் நாஸ் இஸ்மஉ மின்னி உபையினு லக்கும், என்னிடம் கேளுங்கள், நான் சொல்வதை கேளுங்கள், உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். ஃபஇன்னி லா அத்ரி லா அல்காக்கும் பஅத ஆமி ஹாதா ஃபீ மௌகிஃபி ஹாதா. இந்த இடத்திலே எதிர்வரக்கூடிய ஆண்டு, இந்த ஆண்டு அல்லாத எதிர்வரக்கூடிய ஆண்டிலே உங்களை நான் சந்திப்பேனா என்பது எனக்கு தெரியாது. அதனால் நான் சொல்வதை கேளுங்கள், என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் ஹராமுன் அலைக்கும் கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா ஃபி ஷஹ்ரிக்கும் ஹாதா ஃபி பலதிக்கும் ஹாதா. இந்த ஊர் எப்படி உங்களுக்கு கண்ணியம் பொருந்தியதாக இருக்கிறதோ, இந்த மாதம் எப்படி கண்ணியம் பொருந்தியதாக இருக்கிறதோ, இந்த நாள் எப்படி கண்ணியம் பொருந்தியதாக இருக்கிறதோ, அது போன்று அடுத்தவருடைய பொருளாதாரம், அடுத்தவருடைய உயிர் கண்ணியம் பொருந்தியதாக உங்களிடம் இருக்க வேண்டும். அடுத்தவர்களுடைய உயிர் உங்களுக்கு ஹராமானதாக தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. அடுத்தவருடைய பொருளாதாரம் உங்களுக்கு தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. இந்த மக்கமா நகரத்திலே பிரச்சனைகளை உண்டு பண்ணுவது எப்படி ஹராமானதோ, இந்த நாளிலே பிரச்சனைகளை உண்டு பண்ணுவது எப்படி ஹராமானதோ, இந்த இடத்திலே பிரச்சனைகளை உண்டு பண்ணுவது எப்படி உங்களுக்கு ஹராமோ, அது போன்று அடுத்தவருடைய உயிர், அடுத்தவருடைய பொருளாதாரம் உங்களுக்கு ஹராமாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அலா குல்லு ஷைஇன் மின் அம்ரில் ஜாஹிலியத்தி தஹ்த கதமி மவ்து. ஜாஹிலிய காலத்திலே நீங்கள் செய்து கொண்டிருந்த அனைத்தும் இன்றைய தினம் இல்லாமலாக்கப்படுகிறது. என்னுடைய இரு கால் பாதங்களுக்கு கீழ் போட்டு நான் அதை மிதிக்கிறேன். வதிமாஉல் ஜாஹிலியத்தி மவ்துஆ. ஜாஹிலிய காலத்திலே பழி தீர்க்கப்பட வேண்டி இருந்த அந்த விஷயங்களை எல்லாம் நான் இன்றைய தினம் அழித்து விடுகிறேன். வ இன்ன அவ்வல தமின் அதஉ மின் திமாஇனா தமு இப்னி ரபீஅத் இப்னு அல் ஹாரிஸ் கான முஸ்தர்திஅன் ஃபீ பனி சஅத். பனி சஅத் கோத்திரத்திலே ஃபகதலத்துஹு ஹுதை, பனி சஅத் கோத்திரத்தாரிடம் பால்குடி சகோதரனாக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினைச் சேர்ந்த இப்னு ரபியாவை ஹுதைல் கோத்திரத்தினர் கொலை செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜாஹிலிய காலத்திலே நீங்கள் செய்த அந்த கொலைக்கு பழி தீர்ப்பதை நான் இல்லாமல் செய்கிறேன், என்னுடைய குடும்பத்திலிருந்து நான் அதை ஆரம்பிக்கிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே ஜாஹிலிய காலத்தில் ஏதாவது பழி தீர்க்க வேண்டிய விஷயங்கள் உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் அதை விட்டுவிடுங்கள், அது கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அந்த வேலையை தன்னுடைய குடும்பத்திலிருந்து ஆரம்பித்தார்கள். எனவே சஹாபாக்களுக்கு தெளிவுபடுத்தினார்கள், என்னுடைய குடும்பத்திலிருந்து நபி அவர்களுடைய குடும்பத்தில் செய்ய வேண்டிய ஒரு காரியத்தையே அவர்கள் விடுகிறார்கள் என்று சொன்னால் அடுத்தவர்களுக்கு எந்த சலுகையும் இதில் வழங்கப்படாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செயலின் மூலம் தெளிவுபடுத்தினார்கள். வரிபல் ஜாஹிலியத்தி மவ்து, ஜாஹிலிய காலத்திலே நீங்கள் கொடுத்து கொண்டிருந்த வட்டி அதை நீங்கள் இப்போது எடுப்பது உண்பது உங்களுக்கு ஹராமானது, தடை செய்யப்படுகிறது. வஅவ்வலு ரிபன் அதாஉ ரிபானா ரிபா அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ஃபஇன்னஹு மவ்துஉன் குல்லு. முதலாவதாக நான் இல்லாமல் செய்கிற வட்டி எங்களுக்கு தர வேண்டிய ஜாஹிலிய காலத்தில் இருந்த அப்பாஸ் பின் அப்துல் முத்தலிபுடைய வட்டியை நான் இல்லாமல் செய்கிறேன். ஜாஹிலிய காலத்திலே அப்படி இருந்தது, ஆனா இப்ப எங்களுக்கு வேணாம், அதை நான் இல்லாமல் செய்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அமலை தன்னிலிருந்து முதலாவதாக ஆரம்பித்ததை பார்க்கிறோம். ஃபத்தகுன் நிசா, பெண்கள் விஷயத்திலே அல்லாஹு தஆலாவை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஃபத்தகுல்லாஹ பின் நிசா, பெண்கள் விஷயத்திலே அல்லாஹு தஆலாவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஃபஇன்னக்கும் அகத்துமுஹுன்ன பிஅமானில்லாஹ் வஸ்தஹ்லல்தும் ஃபுரூஜஹுன்ன பிகலிமத்தில்லாஹ் வலக்கும் அலைஹின்ன அல்லா யுதீன ஃபுருஷக்கும் அஹதன் தக்ரஹூனஹு ஃபஇன் ஃபஅல்ன ஸாலிக ஃபத்ரிபூஹுன்ன ضربا غير முபர்ரஹ் வலஹுன்ன அலைக்கும் ரிஸ்குஹுன்ன வகிஸ்வத்துஹுன்ன பில் மஅரூஃப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக பெண்கள் பற்றி ஞாபகப்படுத்துகிறார்கள். பெண்கள் விஷயத்திலே நீங்கள் அல்லாஹு தாலாவை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா உங்களுக்கு அனுமதி வழங்கியதன் காரணமாக அவர்களுடைய மர்மஸ்தானங்களை நீங்கள் ஹலாலாக்கி கொண்டீர்கள். அவர்கள் விஷயத்திலே அல்லாஹு தாலாவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக பெண்களை பொறுத்தவரை நீங்கள் வெறுக்கின்றவர்களை உங்களுடைய விருப்புகளிலே உட்காரச் செய்வது அவர்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோன்று பெண்களுக்கு நீங்கள் முறையாக உணவு கொடுப்பதும் பெண்களுக்கு முறையாக நீங்கள் ஆடை கொடுப்பதும் உங்கள் மீது கடமையாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, பெண்கள் இதற்கு முரண்படுவார்களாக இருந்தால், உங்களுக்கு கட்டுப்படாமல் நடப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கு காயம் வராத அடிப்படையிலே அவர்களை தண்டிப்பதற்கு உங்களுக்கு அனுமதி இருக்கிறது என்று சொன்னார்கள். வேறொரு அறிவிப்பிலே நாங்கள் பார்க்கிறோம், அலா வஸ்தௌசூ பின் நிசாஇ கைரா, பெண்கள் விஷயத்திலே நல்லதையே நீங்கள் செய்யுங்கள். ஃபஇன்னமா ஹுன்ன அவானுன் இன்தகும் லைஸ தம்லிகூன மின்ஹுன்ன ஷைஅன் கைர தாலிக். பெண்கள் உங்களிடத்திலே கைதிகள் போன்று இருக்கிறார்கள். அவர்கள் விஷயத்திலே உங்களுக்கு அல்லாஹு தஆலா வழங்கியதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு உரித்துடையது கிடையாது. யதீன பிஃபாஹிஷத்தின் இல்லா யதீன பிஃபாஹிஷத்தின் முபய்யினா, தெளிவான ஏதாவது மானக்கேடான வெறுக்கத்தக்க காரியங்களில் அவர்கள் ஈடுபட்டாலே தவிர, ஃபஇன் ஃபஅல்ன, அப்படி அவர்கள் செய்வார்களாக இருந்தால், ஃபஹ்ஜுருஹுன்ன பில் மதாஜிஇ, வத்ரிபூஹுன்ன தர்பன் கைர முபர்ரிஹின், காயம் வராத அடிப்படையில் அவர்களை தண்டியுங்கள், அவர்களை படுக்கையிலே ஒதுக்கி வையுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் அதற்கு வழிபட்டு உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறார்கள் என்றால் அதற்கு பிறகு அவர்களை தண்டிக்காதீர்கள், அதற்கு பிறகு அவர்களை பழிவாங்காதீர்கள். அலா இன்னலக்கும் அலா நிசாஇக்கும் ஹக்கா, அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பெண்களுக்கு உங்கள் விஷயத்திலே சில கடமைகள் இருக்கிறது, அது போன்று உங்கள் விஷயத்திலே பெண்களுக்கும் சில கடமைகள் இருக்கின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்கள் பெண்கள் மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையையும் கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் இங்கே இந்த ஹஜ்ஜத்துல் வதாவிலே நபி அவர்கள் ஞாபகப்படுத்தினார்கள். தொடர்ந்து சொல்கிறார்கள், வகத் தரக்து ஃபீக்கும் மா லம் ததில்லு பஅத இனில்தஸம்தும் பிஹி, நான் உங்களிடம் அல்லாஹு தஆலாவின் வேதத்தை விட்டுச் செல்கிறேன், அந்த வேதத்தை நீங்கள் பின்பற்றும் காலமெல்லாம், பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் வழி தவறவே மாட்டீர்கள். அல்லாஹு தஆலாவுடைய வேதத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். வஅன்தும் துஸ்அலூன அன்னி ஃபமா அன்தும் காயிலூன், என்னை பற்றி நீங்கள் நாளை மறுமையிலே கேட்கப்பட இருக்கிறீர்கள், அதற்கு என்ன பதில் சொல்வீர்கள் என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹு தஆலாவுடைய வேதத்தை எட்டி வைத்தீர்கள், நீங்கள் அடுத்தவர்களுக்கு உபதேசம் செய்தீர்கள், அல்லாஹு தஆலா என்ன பொறுப்பை உங்களுக்கு வழங்கினானோ அதை நீங்கள் முறையாக நிறைவேற்றினீர்கள் என்று நாங்கள் அல்லாஹு தஆலாவிடம் சாட்சி சொல்வோம் என்று சொன்னார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆட்காட்டி விரலை வானத்தை நோக்கி உயர்த்தி, அதற்கு பிறகு தன்னுடைய தன்னை கூடியிருந்த சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே தாழ்த்தி, அல்லாஹும்ம ஃபஷ்ஹத், அல்லாஹும்ம ஃபஷ்ஹத், இறைவா இதற்கு நீயே சாட்சி, இதற்கு நீயே சாட்சி என்று மூன்று தடவை சொன்னார்கள் என்று ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம். ஆக அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மார்க்கம் முழுமைப்படுத்தப்பட்டு விட்டது. இந்த மார்க்கத்திலே அல்லாஹு தஆலா சொன்ன அனைத்தையும் நான் உங்களுக்கு எத்தி வைத்து விட்டேன். இதை பின்பற்றுவதை தவிர உங்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. இந்த மார்க்கத்திலே உருவாக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி உபதேசத்திலே இரத்தின சுருக்கமாக சஹாபாக்களுக்கு சொல்கிறார்கள். அபூபக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன ஜமான கதிஸ்ததாரக கஹைஅத்திஹி யௌம கலக ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹு தஆலா இந்த வானங்களையும் பூமியையும் படைத்த நாளை போன்றே தொடர்ச்சியாக இந்த காலம் மாறி மாறி உங்களிடம் வந்து கொண்டே இருக்கிறது. நிச்சயமாக ஒரு வருடம் பனிரெண்டு மாதங்களாகும். மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதிலே நான்கு மாதங்கள் அல்லாஹு தஆலாவினால் சிறப்பிக்கப்பட்ட மாதங்களாக இருக்கின்றன, சங்கை பொருந்திய மாதங்களாக இருக்கின்றன. தலாசுன் முத்தவாலியாத், அதிலே மூன்று அடுத்தடுத்து தொடர்ச்சியாக வரக்கூடியது துல்கஅதா, துல்ஹஜ் வல் முஹர்ரம். இந்த மூன்று மாதங்களும் ஹஜ்ஜுக்கு செல்பவர்களை பாதுகாப்பதற்காக, ஹஜ்ஜிலிருந்து மீண்டு வருகின்றவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதை போன்று இதிலே போராட்டங்களை ஆரம்பிப்பதும் தடை செய்யப்பட்டிருப்பதை இஸ்லாத்திலே நாங்கள் பார்க்கிறோம். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் துல்காதா மாதத்திலே ஆரம்பிக்கிறார்கள். ஹஜ்ஜிலிருந்து திரும்பி வீடுகளுக்கு வந்து சேரக்கூடியவர்கள் முஹர்ரம் மாதத்திலே வந்து சேருகிறார்கள். ஹஜ்ஜினுடைய மகத்துவத்தை, ஹஜ்ஜினுடைய அந்த கிரியையை முழுமையாக நிறைவேற்றி பாதுகாப்பான அடிப்படையிலே சென்று பாதுகாப்பான அடிப்படையிலே வீடு திரும்புகின்ற அடிப்படையில் இந்த மூன்று மாதங்களும் அல்லாஹு தாலாவினால் சிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்று அறிஞர்கள் விளக்கம் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அது போன்று நான்காவது மாதம் ரஜப், ஷாபான் மாதத்திற்கு முந்திய மாதமாகிய ரஜப் அல்லாஹு தாலாவினால் சிறப்பிக்கப்பட்ட மாதமாக இருக்கிறது. சஹாபாக்களை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், இந்த மாதம் என்ன மாதம் என்று உங்களுக்கு தெரியுமா? சஹாபாக்கள் நினைக்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் இந்த மாதத்திற்கு வேறு பேர் வைக்கப் போகிறார்கள் போன்றிருக்கிறது என்று நினைத்துவிட்டு சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் தான் அறிவார்கள் என்று சொல்கிறார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், இது துல்ஹஜ் மாதம் இல்லையா என்ற போது ஆம் என்றார்கள். இந்த ஊர் என்ன ஊர் என்று உங்களுக்கு தெரியுமா? சஹாபாக்கள் நினைத்தார்கள், நபி அவர்கள் வேறு பேர் இதற்கு வைக்கப் போகிறார்கள் போலிருக்கிறது என்று நினைத்துவிட்டு அல்லாஹு ரசூலுஹு அலம், அல்லாஹுவும் அவருடைய தூதரும் தான் அறிவார்கள் என்று சொன்னார்கள். நபி அவர்கள் கேட்டார்கள், இது மக்கமா நகரம் இல்லையா? ஆம் என்று சஹாபாக்கள் சொன்னார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஊர், இந்த மாதம், இந்த பகுதி அல்லாஹு தஆலாவிடத்திலும் உங்களிடத்திலும் எவ்வளவு பொருத்தமானதாக, எவ்வளவு சங்கை மிக்கதாக இருக்கிறதோ, எவ்வளவு கண்ணியமானதாக இருக்கிறதோ, அது போன்று அடுத்தவர்களுடைய உயிர், அடுத்தவர்களுடைய பொருளாதாரம், அடுத்தவர்களுடைய மானம் உங்களுக்கு ஹராமானது. அடுத்தவர்களுடைய மானத்தில் நீங்கள் விளையாடுவது தடை செய்யப்படுகிறது. அடுத்தவர்களுடைய சொத்திலே விளையாடுவது தடை செய்யப்படுகிறது. அடுத்தவருடைய உயிரிலே நீங்கள் விளையாடுவது தடை செய்யப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், இந்த எனக்கு பிறகு உங்களுடைய இரட்சகனுக்கு நீங்கள் மாறு செய்து வழிகட்டு, எனக்கு பிறகு உங்களில் சிலர் சிலரை அடித்து வெட்டி கொண்டு குழப்பத்தை உண்டு பண்ணுபவர்களாக நீங்கள் மாறிவிடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், அலா ஃபல்யுபல்லிக் ஷாஹிதல் காயிப், இங்கு வந்திருப்பவர் வராமல் இருப்பவருக்கு இதை எட்டி வைக்கட்டும். ஏனென்றால் எட்டி வைப்பவர்களை விட சில நேரம் கேட்கிறவர்கள் அவர்களை விட சிறந்த அமல் செய்யக்கூடியவர்களாக, சிறந்த விளக்கங்களை பெறக்கூடியவர்களாக, சிறந்த முறையிலே அதை பின்பற்றக்கூடியவர்களாக, பாதுகாக்கின்றவர்களாக இருக்க முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, அலா ஹல் பல்லக், அலா ஹல் பல்லக், நான் உங்களுக்கு எட்டி வைத்து விட்டேனா, நான் உங்களுக்கு எட்டி வைத்து விட்டேனா என்று நபி அவர்கள் பல தடவைகள் கேட்டார்கள் என்கிற செய்தியை புகாரி முஸ்லிமிலே நாங்கள் பார்க்கிறோம். வேறொரு அறிவிப்பிலே அபூதாவூத், இப்னு மாஜா, அஹ்மத் போன்ற கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியிலே நாங்கள் பார்க்கிறோம். அலா அலா லா யஜ்னி ஜானின் இல்லா அலா நஃப்ஸிஹி, அறிந்து கொள்ளுங்கள், உங்களில் ஒருவர் குற்றம் செய்கிறார் என்றால் அது அவருக்குத்தான் அவர் செய்கிறார். அதனால் அல்லாஹு தாலாவுக்கு எதுவும் குறைய போவது கிடையாது. உங்களில் ஒருவர் குற்றம் செய்தால் அதற்குரிய தீமை, பாவம், அதற்குரிய தண்டனை என்பது அவருக்குத்தான் கிடைக்கும். வேறு ஒருவர் அதை சுமக்க மாட்டார்.
விஸ்ர உக்ரா, எந்த ஒரு ஆத்மாவும் அடுத்தவருடைய குற்றத்தை சுமையை சுமக்காது என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். நிச்சயமாக உங்களில் ஒருவர் தன்னுடைய குழந்தைக்கு அநியாயம் செய்தாலும், குழந்தை பெற்றாருக்கு அநியாயம் செய்தாலும் அது அவர்களுக்குரிய அநியாயம் அல்ல, நீங்கள் செய்து கொண்ட, உங்களுக்கு நீங்கள் செய்து கொண்ட அநியாயம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அலா வ இன்ன ஷைத்தான, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக ஷைத்தான் இந்த ஊரிலே, இந்த மக்கமா நகரத்திலே நீங்கள் சிலைகளை வணங்குவீர்கள் என்பதிலே நிராசை அடைந்து விட்டார். ஷைத்தான் ஒரு முடிவுக்கு வந்துட்டான், இதுக்கு பிறகு சிலை வணக்கம் என்றது மக்காவுல கிடையாது, மக்காவுல சிலை வணக்கம் வராது என்கிறதுல ஷைத்தான் உறுதியாக இருக்கிறான். ஆனாலும் உங்களிடம் அதை விட சிறிய சிறிய விஷயங்களிலே அத்தகைய சிலை வணக்கத்திற்கு அவன் முயற்சி செய்யாமல் வேறு விஷயங்களிலே, சிறிய சிறிய விஷயங்களிலே அவனுக்கு நீங்கள் கட்டுப்படுவதற்கு முயற்சி செய்கிறான் என்று, அதை கொண்டு நீங்கள் அந்த சிறிய விஷயங்களிலே கட்டுப்படுகிற நேரம் அதை கொண்டு பொருந்திக் கொள்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ஷைத்தானிலிருந்து நீங்கள் ஒதுங்கி இருங்கள், ஷைத்தானிலிருந்து எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி உபதேசத்திலே ஞாபகப்படுத்துகிறார். திர்மிதியிலே வரக்கூடிய ஒரு செய்தியிலே நாங்கள் பார்க்கிறோம். அலா இன்னல் முஸ்லிம அகுல் முஸ்லிம், அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரனாக இருக்கிறார், அடுத்த முஸ்லிமுக்கு சகோதரனாக இருக்கிறார். ஃபலா யஹில்லு ஃபலைஸ யஹில்லு லிமுஸ்லிமின் மின் அஹீஹி ஷைஉன் இல்லா மா அஹல்லஹு மின் நஃப்ஸிஹி மா அஹல்ல மின் நஃப்ஸிஹி. நிச்சயமாக உங்களுக்கு அடுத்த சகோதரனிலிருந்து எது ஹலால் என்றால் அவன் அவனாக உங்களுக்கு எதை ஆகுமாக்கினானோ அதை தவிர வேறு எதையும் உங்களால் எடுத்துக்கொள்ள முடியாது. உங்களுடைய முஸ்லிம், நீங்கள் அடுத்த முஸ்லிமுக்கு சகோதரனாக இருக்கிறீர்கள். சகோதரன் என்பதற்காக அவனுடைய சொத்துக்களையோ அவனிடம் இருப்பவைகளையோ நீங்கள் விரும்புகின்ற விதத்திலே எடுக்க முடியாது. உங்களுடைய சகோதர முஸ்லிம் உங்களுக்கு எதை ஆகுமாக்கினானோ எதை ஹலாலாக்கினானோ அது மாத்திரம்தான் உங்களுக்கு ஹலாலானது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியிலே ஹஜ்ஜத்துல் வதாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரசங்கம் செய்கிற நேரம் பின்வருமாறு சொன்னார்கள் என்று சொல்கிறார்கள். இத்தகுல்லாஹ ரப்பக்கும், உங்களுடைய இரட்சகனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வஸல்லு ஹம்சக்கும், உங்களுடைய ஐந்து நேர தொழுகைகளையும் நீங்கள் நிறைவேற்றுங்கள். வசூமு ஷஹரக்கும், உங்களுடைய ரமலான் மாதத்தின் நோன்பை முறையாக நோற்றுக் கொள்ளுங்கள். வஅத்து ஜக்காத்த அம்வாலிக்கும், உங்களுடைய சொத்திலிருந்து வருகின்ற ஜக்காத்தை முறையாக கொடுத்து விடுங்கள். வஅதீஉ ஸா அம்ரிக்கும், உங்களுடைய தலைவர்களுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். தத்ஹுலு ஜன்னத ரப்பிக்கும், உங்களுடைய இரட்சகனுடைய சுவர்க்கத்திலே நீங்கள் நுழையுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று திர்மிதியிலே வரக்கூடிய ஹதீஸிலே பார்க்கிறோம். வேறொரு அறிவிப்பிலே ஹஜ்ஜத்துல் வதாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த உபதேசம் பற்றி சொல்லப்படுகிற நேரம், ஐயுஹன் நாஸ், மனிதர்களே, இன்ன ரப்பக்கும் வாஹித், உங்களுடைய இரட்சகன் ஒருவனாக இருக்கிறார். வ இன்ன அபாக்கும் வாஹித், உங்களுடைய தந்தை ஒருவராக இருக்கிறார். குல்லுக்கும் லி ஆதம், நீங்கள் ஒவ்வொருவரும் ஆதத்திற்குரியவர்கள். வ ஆதம் மின் துராப், ஆதம் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டார். இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், நிச்சயமாக அல்லாஹு தஆலாவிடத்திலே உங்களில் சிறந்தவர்கள் அவனை அஞ்சி வாழக்கூடியவர்கள். இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர், நிச்சயமாக அல்லாஹு தஆலா உங்களில் யார் அவனை அஞ்சி வாழ்கிறீர்கள் என்பதை மிக துல்லியமாக அறிந்து அறியக்கூடியவனாக இருக்கிறான். வலைஸ லி அரபியின் அலா அஜமியின் ஃபத்லுன் இல்லா பித்தக்வல்லாஹ், நிச்சயமாக அரபு அல்லாதவர்களை விட அரேபியர்களுக்கு தக்வாவின் மூலம் தான் சிறப்பு இருக்கிறது, வேறு எதனாலும் சிறப்பு கிடையாது. அது போன்றுதான் அரேபியர்களை விட அரபி அல்லாதவர்களுக்கு தக்வாவின் மூலம் தான் சிறப்பு இருக்கிறது, வேறு எதன் மூலமும் சிறப்பு கிடையாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, அலா ஹல் பல்லக், நான் உங்களுக்கு எட்டி வைத்து விட்டேனா என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹஜ்ஜத்துல் வதாவினுடைய உரையிலே அதிகமாக அலா ஹல் பல்லக், அலா ஹல் பல்லக், நான் உங்களுக்கு எட்டி வைத்து விட்டேனா என்று அதிகமாக கேட்டிருக்கிறார்கள் என்பதன் மூலம் இந்த உபதேசங்கள் அதிகமாக பாடமிடப்பட வேண்டும். இந்த உபதேசங்களை நீங்கள் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். இந்த உபதேசங்களை முக்கியமாக கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உணர்த்தினார்கள். அபு உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், குந்து ஆஹிதன் பிஜமாமி நாகத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பிஜிமாமி நாகத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒட்டகத்தின் கயிற்றை பிடித்துக் கொண்டு நான் நின்றேன். வலுஆபுஹா யஸீலு அலா கத்திஃபைய, என்னுடைய இரண்டு தோள் புயங்களிலும் அதனுடைய வீணி சாலை வாயிலிருந்து வடிகின்ற அந்த வீணி வடிந்து கொண்டிருந்தது. ஃபகால, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா இன்னல்லாஹ கத் அஅதா லிகுல்லி தி ஹக்கின் ஹக்கா, மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹு தஆலா ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கு உரியதை வழங்கி இருக்கிறார், ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கு உரியதை வழங்கி இருக்கிறார். அலா இன்னஹு லா யஜூசு லிவாரிசின் வசிய்யா, அனந்தர சொத்தை பங்காக பெறக்கூடியவருக்கு வசியத் செய்ய முடியாது, அனந்தரக்காரருக்கு வசியத்து செய்ய முடியாது. வல்வாலிது லில் ஃபிராஷ் வலில் ஆஹிரில் ஹஜர் ومن ادعى إلى غير أبيه أو انتمى إلى غير مواليه فعليه لعنة الله والملائكة والناس أجمعين. நிச்சயமாக குழந்தை என்பது தந்தைக்குரியது, குழந்தை என்பது கணவனுக்குரியதுதான். யார் தன்னுடைய பெற்றோர் அல்லாத வேறு ஒருவரை தன்னுடைய தந்தையாக அழைக்கிறாரோ அல்லது தன்னுடைய தன்னுடைய தந்தையாக அழைக்கிறாரோ அவர் மீது அல்லாஹு தஆலாவுடைய சாபமும் அவனுடைய வானவர்களின் சாபமும் மனிதர்கள் அனைவருடைய சாபமும் உண்டாவதாக என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முறையாக நபி அவர்களுடைய ஹஜ்ஜத்துல் வதாவில் சொல்லப்பட்ட விஷயங்களை அவதானித்து அவருடைய உபதேசங்களை கேட்டு நானும் நீங்களும் வாழ்ந்து மரணிப்பதற்கு எம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.